திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கும்போது, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நூற்று நூறு நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார். எல்லா பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியில் வந்தது. அண்மையில் அவர் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அறிக்கையின் வாயிலாக சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்பில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார். உதாரணத்துக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆண்டுக்கு நூறு நாள் நடத்தும்னு சொன்னார். இந்த நாலு வருஷத்துக்கு நானூறு நாள் நடத்தியிருப்பாங்க. ஆனா நடத்துறது நூத்தி பதிமூணு நாள் தான் நடத்தியிருக்காங்க. ஆக நூற்றி பதிமூணு நாட்கள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்திருக்குது. மக்களுடைய பிரச்சனை கூட பேச முடியல. பிரதான எதிர்கட்சிக்கு ஒரு பத்து நிமிடம் கொடுக்குறாங்க. பல துறைகள் இருக்குது, பல துறையில ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றது. இப்படி ஏராளமான பிரச்சனைகளை பத்து நிமிடத்துல அரசுடைய கவனத்துக்கு எப்படி